இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அன்புமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அவசர அவசரமாக கூட்டணி வைத்து வசமாக சிக்கிக் கொண்டு முழித்துக் கொண்டிருக்கிறார். என்ன நடந்தது என்று பார்த்தால், அன்புமணி திடீரென்று எடப்பாடி பழனிசாமியை ஒரு நாள் காலையில் சந்தித்தார். அண்ணா திமுகவோடு கூட்டணி கண்டார். ஏற்கனவே அண்ணா திமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அன்புமணி கூட்டணி சேர்ந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சியின் ஊதுகுழலாக, எடுபிடியாக, ஏவலாட்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் அன்புமணி பின்னால் தான் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. மருத்துவர் ஐயாவின் மீது மக்களுக்கு மரியாதை இருக்கிறது, மற்ற அரசியல் கட்சிகளுக்கு மரியாதை இருக்கிறது. ஆனால் மக்களிடையே அன்புமணிக்குத்தான் செல்வாக்கு இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அன்புமணியிடம்தான் இருக்கிறது என்று சொல்லி அன்புமணியை குசிப்படுத்தினார்கள், அன்புமணியை புகழ்ந்தார்கள், அன்புமணியை வாழ்த்தினார்கள். அவற்றையெல்லாம் கேட்டு அன்புமணி மெய்மறந்து போய் நின்றார். இப்பொழுதுதான் அமித்ஷா வேகமாக ஆப்பு வைத்திருக்கிறார். என்னவென்று கேட்டால், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் எது? பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டால் எந்த தொகுதிகளில் அதிகமான வாக்குகளை வாங்கும்? அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக உள்ள தொகுதிகளில் அன்புமணி அவர்களுக்கு சீட் கொடுக்காமல் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சீட் கொடுக்க வேண்டும் என்று அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்கின்ற தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி சீட் கொடுக்க முடியும் என்று கேள்வி எழுப்பினால் அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நாங்கள் கேட்கின்ற சீட்டை நீங்கள் கொடுங்கள், குறைந்தபட்சம் ஐம்பது தொகுதிகள் வேண்டும், அதிலும் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் மட்டும்தான் வேண்டும், தோல்வி அடையக்கூடிய தொகுதியில் அண்ணா திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் போட்டியிட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்று கேட்டால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே தன்னை இரண்டாவது பெரிய கட்சியாக காட்டிக் கொள்ள வேண்டும். அதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கும் நெருக்கடி கொடுக்க வேண்டும், அன்புமணிக்கும் நெருக்கடி கொடுக்க வேண்டும். அதற்காக திட்டமிட்டுதான் அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சியை, அன்புமணியின் பாட்டாளி மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்தார்கள். என்ன நடக்கிறது என்று தெரியாமல், அரசியல் லாவகம் தெரியாமல் அன்புமணி இப்பொழுது வசமாக மாட்டிக்கொண்டு சிக்கிக் கொண்டிருக்கிறார். திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக உள்ள தொகுதிகளில் அமித்ஷாவின் பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் சீட்டுகளை கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு அன்புமணி தரப்பிலே இருப்பவர்கள் விழிபிதுங்கி நிற்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை நம்பி ஏமாந்து விட்டோம், நம்மை ஏமாற்றுகின்ற இடத்திலே அவர்கள் இருக்கிறார்கள், ஏமாறுகின்ற இடத்திலே நாம் இருக்கிறோம். ஆகவே வேறு வழியை பற்றி யோசிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அன்புமணி தள்ளப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் வேறு எந்த வழியிலும் அன்புமணி போய் ஒரு அரசியல் கூட்டணியை அமைக்க முடியாது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து அன்புமணியை மிரட்டி கொண்டிருக்கிறது. அன்புமணியை மிரட்டித்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை மத்தியில் ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு உடைத்தது என்று இன்றைக்கும் பல ஊடகவியலாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அன்புமணி வசமாக பாரதிய ஜனதா கட்சி விரித்த வலையில் சிக்கிக்கொண்டு விழி பிதுங்கி நிற்கிறார். என்ன செய்ய போகிறார் அன்புமணி? அன்புமணிக்கு இருக்கின்ற ஒரே வழி, அவருடைய தந்தை மருத்துவர் ஐயாவை சந்தித்து நடந்த தவறுக்கு வருத்தம் தெரிவித்து அவரோடு இணைந்து செயலாற்றினால் தவிர இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் அன்புமணி அவர்களுக்கு முடிவுரையைத்தான் எழுதுமே தவிர முன்னுரை எழுதாது என்றுதான் அரசியல் பார்வையாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால்தான் எப்பொழுது கூட்டணி பற்றி பேசினாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணியில் எத்தனை தொகுதிகள், எத்தனை சீட்டுகள் என்பதை முடிவு செய்வதற்கு பிறகுதான் எப்பொழுதும் கூட்டணியை அறிவிப்பார். அந்த அளவிற்கு அரசியல் லாவகம் தெரிந்த மருத்துவர் ஐயாவிற்கு வயதாகிவிட்டது, குழந்தை போல் ஆகிவிட்டார் என்றெல்லாம் திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரங்களை செய்து இப்பொழுது அன்புமணி அவர்களும் அவரை சார்ந்த பனையூர் பங்களா கட்சியும் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியிடம் மாட்டிக்கொண்டு தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள், தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையை அன்புமணி அவர்கள்தான் அவருக்கே ஏற்படுத்தி கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அன்புமணியின் பின்னால் இருக்கின்ற தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முக்கிய நிர்வாகிகளுக்கு வக்கீல் பாலு, சி ஆர் பாஸ்கரன், அருள் ரத்னம் போன்றவர்களுக்கு அரசியல் லாவகம் தெரியாது. எந்த நேரத்தில் எப்படி அரசியல் செய்ய வேண்டும், அரசியலில் எப்படி மற்றவரிடம் மாட்டாமல் தப்பிக்க வேண்டும், எப்படி அரசியலில் தனக்கான இடத்தை எப்பொழுதும் வலிமையாக வைத்திருக்க வேண்டும் என்று எந்த அரசியல் லாவகமும் தெரியாத ஒரு நிர்மூடர்கள் கூட்டத்தை அன்புமணி பின்னால் வைத்திருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கு அன்புமணி வசமாக பாரதிய ஜனதா கட்சி விரித்த வலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த வலையிலிருந்து அவர் மீள வேண்டும் என்றால் அதற்கு மருத்துவர் ஐயா என்கின்ற ஒரு மாபெரும் தலைவரை விட்டால் வேறு வழி இல்லை என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.